களிமண் குண்டில் காந்தாரி அம்மனோட சிறப்பு அப்படிங்கிற ஒரு காணொலி கூட பண்ணியிருந்தோம். இந்த காந்தாரி அம்மனுக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு மேலாக நூற்றி ஐம்பத்தி ஆறாவது வருடம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூக்குழி இறங்கும் திருவிழா நடைபெற்றுட்டு இருக்கு. ஸோ இது இதான் கரெக்ட். ஸோ இந்த பூங்கரகத்தை வச்சுக்கிட்டு பூக்குழி இறங்குற காந்தாரி அம்மன் அவ்வளோ ஒரு ஆழமான இடத்துலையும் பூ இறங்கி ஆ எல்லாம் எடுத்துங்க. ஒரு ஆடு அப்படியே இருக்கட்டும். இதான் நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த களிமண் குண்டு பகுதியோட மக்கள். ஸோ காலையில் வந்தோம்னா மீன்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது மக்களோட தலைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அலைகளாக மக்களோட தலைகளான்னு கேட்டால் மக்களோட தலைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி நிறைய பேர் இருக்கிற இந்த இடத்துல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸோ கரகம் சோடிக்கிற நிகழ்வு இங்கே ஆரம்பிக்க போகிறாங்க.
மக்களெல்லாம் வந்து
ஸோ கிராமத்து மக்கள் மட்டும் இல்லை, களிமண்குண்டை சுற்றி வட்டாரத்தில் பதினெட்டு பட்டியில் உள்ள எல்லாருமே வந்திருக்காங்க. அண்ணன் வந்து ரொம்ப நேரமாக பூ வித்துக்கிட்டு இருக்காரு. இப்போ பூ யாரும் வாங்குறாங்களா?
ஆ இல்லைண்ணே, அது ஓடும்ண்ணே.
திருவிழாவே ஆரம்பிக்கல, அதுக்கு எப்படி பூ வாங்குவாங்க?
இல்லை இல்லை, இந்த கரை கரை எடுக்கும்போது வாங்குவாங்க.
கரகம் எடுத்தோன்னே வியாபாரம் தான். அண்ணன் பூவை ரெடியாக வச்சிருக்காப்புல.
ஆமாம், வியாபாரம் ஓடும்.
சரி சரி சரி. அண்ணன் வந்து நம்ம கும்பாபிஷேகத்தில் பார்த்துருந்தோம். நூற்றி ஐம்பத்தி ஆறு வருஷம் நம்ம பாரம்பரியம்னா பூக்குழி இறங்கும் போது எந்த அளவுக்கு உணர்வு நல்லா இருக்கும்?
ஆமாம், மக்கள்லாம் பாடுவ கூடுவாங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுவாங்க.
ஆ ஆ ஆ பூ இந்த பக்கம் வந்து கரகம் சோடிக்கிறதுக்கான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
அப்புறம் பார்க்க நல்லா இருக்கும்.
சாமிக்கு என்ன கபடி?
காவடி, பூக்காவடி.
தாய்மார்களுடைய குலவை சத்தம் ஒரு பெரிய அருளை கொடுக்குது. அம்மனுக்கு, காந்தாரி அம்மனுக்கு உகந்த அந்த வேப்பிலைகள் கரகத்துக்குள்ள மொத்தம் அமுக்கப்பட்டிருக்கு. ஸோ அம்மனுடைய அந்த முத்திரை அந்த பூங்கரகத்துக்கு மேலே அந்த எலுமிச்சை முளத்தை வைக்கிற ஒரு நிகழ்வு. கொஞ்சம் உள்ளே கூட போயிருங்க. ஆ ஆ சும்மா ஆமாம், அப்படியே இருக்கட்டும். இதான் கரெக்ட்.
அம்மன் கரகம் எடுத்தாச்சு, கரகத்துக்கு மேல வச்சிருக்காங்க. எல்லா இடங்கள்லயுமே அந்த கண்மலர்கள் ஒன்று ரெண்டு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு இடங்கள்ல கண்மலர் வச்சு அம்மனோட முத்திரை படிச்சு ஸோ அம்மனுடைய ஒரு அழகான ஒரு ஆட்டத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அம்மன் பூங்கரகம் ஏந்தி அந்த ஒரு ஆடி வர்ற அழகே தனி. அம்மனுடைய ஆட்டம், அம்மனுடைய ஆட்டத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த பூங்கரகம் அப்படியே அச்சடிச்ச மாதிரி அந்த கரகத்தில் நின்று அதுக்கேற்ற மாதிரி அந்த காவல் தெய்வங்களும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு அருமையான நடனத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. காந்தாரி அம்மன் அந்த கடற்கரையே கலக்கிக்கிட்டு இருக்காங்க. மேல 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 தூக்கி சார் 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 எடுங்க எடுங்க, ஆன் பண்ணிக்க, வீடியோ ஆன் பண்ணிக்க, வீடியோ ஆன் பண்ணிக்க. சல்லுன்னு ஓடிட்டாரா. ஸோ களிமண் குண்டோட நம்மளுடைய பூக்குழி திருவிழா இங்கே தான் நடக்க போகுது. ஸோ பூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி உயரத்துக்கு வச்சிருக்காங்க. திரளான மக்கள் நிறைய பேர் கூடி அம்மன் கரகம் எடுத்து வந்து பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் இங்கே வந்து கூட்டமாக இருக்காங்க. ஸோ காந்தாரி அம்மன் வந்து கரகம் எடுத்து ஆடி இப்போ வந்து பூங்கரங்கப்படுத்த பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுடைய காவல் தெய்வங்கள் எல்லாருமே பூக்குழி வரங்க தயார் போடுங்க.
சிறப்புமிகு
நீட்டுக்கு ஆனா இவரை பார்த்துக்கங்க. ஸோ இந்த பூங்கரகத்தை வச்சுக்கிட்டு பூக்குழி இறங்குற காந்தாரி அம்மன் அவ்வளோ ஒரு ஆழமான இடத்துலையும் பூ இறங்கி முடிச்சிட்டாங்க. அவங்களோட சேர்த்து நிறைய கா காவல் தெய்வங்களும் அந்த பூ இறங்குறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் மேலே மேலே எந்திரிச்சு. ஒரு பக்கம் வந்து ஒரு பொண்ணுக்கு, சின்ன பொண்ணுக்கு வந்து ஒரு பூங்கரகம் காந்தாரி அம்மன் இறங்கி அந்த பக்தி அருளோட பார்த்துட்டு இருக்கோம். அவங்க போய் இறங்க போறாங்க. ஸோ காவடிகளோடையும் மக்கள் வந்து பூ இறங்குறாங்க. ஸோ காவடி வந்து இறங்க போறாங்க. ரெண்டு தடவை கரை இறங்கிட்டு மூணாவது தடவை இந்த பூக்குழியில காந்தாரி அம்மன் இறங்குற ஒரு அழகா தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவங்க கூட துணையா இருளப்ப சாமி வந்துட்டு இருக்காரு. ஒரு ஒரு இந்த வர்ற இந்த காவடி எடுத்து வர்ற சாமிகள், காவல் தெய்வங்கள் எல்லாருமே மூணு முறை நம்ம பூ இறங்கிட்டாங்க. ஆ வந்துட்டாங்களா திருப்பி இன்னொரு தடவை? மிக்க நம்ம காந்தாரி அம்மன் கோயில் திருவிழா பார்த்தோம். இந்த பூ வந்து பார்த்தோம்னா நம்ம தரையிலிருந்து கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு அடிக்கு மேலே அந்த அளவுக்கு பூவை கும்மியில வச்சிருக்காங்க. ஸோ இந்த பூ வந்து நம்ம முழுவதும் நாட்டு உடைய வச்சு தான் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட பூவில் வந்து கிட்டத்தட்ட சாமி வந்து ஒரு பதினோரு பன்னெண்டு தடவை இறங்கியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு திருவிழா வந்து இங்கே மட்டும் தான் நடக்கும். இதை சுற்றி பார்க்குறதுக்கு ஏகப்பட்ட மக்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க. இவங்க தான் அந்த பூவை வளர்த்தவங்க. நம்ம தான் பூ வளர்த்துருந்தோமாண்ணே. நாட்டு உடை இது எப்படி அது காலில் வந்து அந்த நெருப்பு சூடாமல் இருக்கிறது என்ன காரணம்?
தெய்வ பக்தி உள்ளது.
தெய்வ சக்தி மட்டும்தான். எவ்வளோ நேரம் இது எரியும்?
மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எரியும்.
இந்த நாட்டோட பச்சையாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது எப்படி எரிக்கிறதுலாம் எப்படி?
வச்சு அது அது
செஞ்சு அதை கட்டையை வெட்டி பொளந்து அது சரி பண்ணணும்.
ஆ ஆ ஆ சரியா வந்துடும். இப்போ அப்போ நீங்கள் அதெல்லாம் இது பண்ணி இப்போ பூவாக இதாயிருச்சு.
சரியாக வந்து வச்சிரு.
ஒரு பூவுக்கு எவ்வளோ பருமன் இருக்கும்?
அது நிறைய இருக்குது.
நிறைய அந்த சைஸ். ஆ கருப்பு அண்ணன் தலைமையில் வந்து நிறைய பேர் வந்து இங்கே பூ வளர்த்துருக்காங்க. களிமண் கூட்டு மட்டும் இல்லை, சுற்றி வந்து ஏகப்பட்ட கிராமத்துலேருந்து மக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அண்ணன் அங்கேருந்து ஒருத்தர் டாட்டா காமிச்சிட்டு இருக்காரு. ஸோ நிறைய பேர் வந்து அங்கேருந்து வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து ஆனால் எல்லாருமே டாட்டா காட்டுறாங்க. ஸோ எல்லாருமே வீடியோ பார்த்துருந்துருப்பாங்க. அங்கேருந்து ஒரு பெரிய டீம் இருக்குது. திருவிழாவை என்ஜாய் பண்ணுறீங்கன்னா இந்த டீம் வந்திருக்கு. யாருண்ணே? ஆ பேசிட்டேண்ணே. அண்ணன் துண்டு போட்டார். உங்கள் பேருண்ணே? அண்ணன் பேர் முத்து. ரஜினி படத்தில் வர முத்து மாதிரியா இருக்காப்ல. துண்டு எடுத்து சுத்துங்கண்ணே. அருமை அருமைண்ணே. ரஜினி படத்து முத்து மாதிரியே இருந்தாப்புல அண்ணன். ஸோ இங்கேயும் வந்து பார்த்துருந்த மக்கள் எல்லாம் இதுக்கப்புறம் வந்து ஸோ பூ வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த பக்கம் ரொம்ப அனல் அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல தண்ணிகள் வச்சுருக்காங்க. இந்த பக்கமே வந்து மக்கள் ரொம்ப அதிகமாக வந்து அதை கண்டுகளிச்சிட்டு இருக்காங்க. இந்த களிமண் குண்டில் வந்து பார்த்துட்டோம்னா ஒரே நேரத்தில் ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்களை பார்க்க முடியும். ஓரளவு பூக்கள் இறங்கி முடிச்சிட்டாலுமே இன்னும் அந்த கூட்டம் கலையிற நிறைய பேர் திருவிழா பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு வான வேடிக்கை வெடி ஒன்று போயிட்டு இருக்கு. களிமண் குண்டு விழா கோலம் போட்டுருக்குன்னு தான் சொல்லணும். அண்ணா வாண்ணே. அண்ணே ஏண்ணே? சரி நல்லதுண்ணே. ஆ அண்ணே பஞ்சமுத்து அண்ணன் தான் அந்த திருவிழா ரொம்ப நடத்திட்டு இருக்காப்புல. எப்படி திருவிழா எந்த மாதிரி போயிட்டு இருக்குண்ணே?
நல்லா கிராண்டாக இருந்துச்சு இந்த வருஷம்.
எல்லா வருஷமும் ஏழு தடவை இறங்குவாங்க. இந்த வருஷம் எத்தனை?
இந்த வருஷம் பதிமூணு தடவை இறங்கியிருக்காங்க.
எப்படிண்ணே அந்த சக்தியெல்லாம் எப்படி?
அதோட அம்மாவோட அருள்னால தான் அவர் வந்து எப்போவுமே நல்லா இறங்குவாங்க.
அம்மாடியை விட இவங்க நல்லா ஆடுறாங்க.
பழைய அம்மாடியை விட இவர் நல்லா சிறப்பாக நல்லா எல்லோரும் சந்தோஷப்படுற அளவுக்கு நல்லா ப இது வந்து கரெக்ட் மூணு மணி வரைக்கும் கூட நடக்கும்.
ஆ எத்தனை மணி வரைக்கும் திருவிழா நடக்கும்?
நைட்டு சில சமயம் விடிய விடிய நடந்துக்கிட்டு இருக்கும்.
விடிய விடிய நடந்துகிட்டே இருக்கும்.
எல்லாம் இந்த சுற்றுவட்டத்தில் ஐம்பது ஊர் வருவாங்க.
எத்தனை ஊர்ல இருந்து மக்கள் வருவாங்க? ஆ நிறைய ஐம்பது ஊர்ல இருந்து வருவாங்க.
ஐம்பது கிராமத்துலேருந்து இங்கே வருவாங்க. அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சரிண்ணே சரிண்ணே, ரொம்ப சிறப்பாக. ஆ சரிண்ணே, கரகம் கட்டினதுலேருந்து திருவிழா நடந்ததுலேருந்து ரொம்ப சிறப்பாக இருக்குண்ணே.
ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஸோ பஞ்சாமுத்து ஆ நாளைக்கு திருவிழா இருக்கு.
நாளையும் இதை விட இன்னும் நல்லா இருக்கும். பகலில் வந்து பகலில் வந்து பொங்கல் வைக்கிறது விசேஷம் இருக்குது.
ஆ
அதுக்கடுத்து ஒயிலாட்டம் எல்லாம் இருக்குது.
ஆ
மறுபடியும் கரகம் எடுப்போம்.
ஆ
சாயந்தரம் துள்ளுமா அடித்து ஊர் சுற்றி இது பண்ணி கொண்டு வந்து சிறப்பு பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ
எல்லா விசேஷமும் நாளைக்கு நிறைய இருக்குது, சிறப்பாக இருக்கும்.
ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி ஆ சரிண்ணே சரி சரி.
அதோடு சேர்த்து ஆடல் பாடல் நிகழ்ச்சி நைட்டுக்கும் இருக்குது. எல்லோரும் கண்டு கழிச்சு நல்லா சந்தோஷமாக இருக்கும்.
இப்போ களிமங்குண்டு திருவிழானே சிறப்பான திருவிழா தான்.
இந்த ஏரியாவிலேயே களிமண்ணுக்கு திருவிழா தான் ஃபஸ்ட்டு.
ஆ
அதுக்கடுத்து சுற்று வட்டாரத்தில் இருக்கும். எங்களை பார்த்தா அடுத்து போடுவாங்க.
ஆ இப்போ நிறைய காந்தாரி மண்ணெல்லாம் நம்ம ஆலயத்துலேருந்து பிடிமண் எடுத்து வச்சதான் நான்.
அந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்காங்க. ஆமாம் ஆமாம், பக்கத்து
ஆ சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. ஸோ முருகரே ரொம்ப சிறப்பாக கொண்டு வந்துட்டீங்க. திருவிழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தி முடிஞ்சுன்னா இந்த ஒரு ஃபீல் எப்படி இருக்கு?
சிறப்பாக இருக்குது. தனியாக வேலை இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்க இப்போ வந்திருக்காரு.
ஆ
அதுக்கு பார்க்குறதுக்குமே நல்ல கூட்டம் வர்றாங்க.
ஆ ரைட் ரைட் ரைட்.
டெய்லி டெய்லி வெளியில் வெளியூர்லேருந்துமே வர்றாங்க நல்லா பார்க்குறதுக்காக.
ஆ
அதுவுமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. களிமண் கொண்டு மேலே பெருமை அடையுது.
களிமண் மேலே நல்லா பேராக இருக்குது.
சரி சரி.
அது உங்களோட யூடியூப் சேனலோட விளம்பரத்தினால தான் தனி வேலனுக்கு ரொம்ப மக்கள் வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
ஆ
அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சரிண்ணே சரிண்ணே, ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பை கொடுத்தா உங்களுக்கும் நன்றி.
கௌதம அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
லீவ் போட்டு வந்தேன்.
ஆ
லாஸ்ட் டைம் மாதிரி இருந்தால் அவன்லாம் விநாயகர் சதுர்த்திக்காக வந்தானுங்க. நீங்கள் விநாயகர் சதுர்த்தி மிஸ் பண்ணீங்க.
ஆ அப்படியே இருந்துட்டாங்க.
என்ன கேட்டால் இதை விட விநாயகர் சதுர்த்தி சூப்பராக பண்ணியிருந்தானுங்க, சூப்பராக பண்ணியிருந்தானுங்க எல்லாமே.
ஆ இன்னும் அந்த ஃபங்க்ஷன் கிராண்டாக பண்ணியிருக்கீங்க. ஆ இந்த டீம் டீம் பேர் என்ன?
அதுக்கு ஃபுல் காரணமே இவனுங்க தான், இவனுங்க தான்.
தலைவரை முழுசா முழுசா சொல்லுங்க. உங்க டீம் பேர் என்ன? யோசிச்சு நாளைக்குள்ள சொல்லிடுவோம்ல.
டான்ஸ்.
திருவிழா எப்படி, எந்த ஒரு ஃபீல் நல்லா இருக்கு?
இது இந்த இந்த ஏரியாவிலேயே நம்ம ஏரியா தான் ரொம்ப ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் சிறப்பாக சிறப்பாக ஃபங்க்ஷன் நடக்குது.
ஆ ஆ நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம், இருக்குது.
ரெண்டு நாள் திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்கும்.
ரொம்ப சிறப்பாக நடக்கும். பகல் அன்னதானம் பதினஞ்சாயிரம் நடக்கும்.
ஆ ஆ
நாளைக்கு சாயந்தரத்தில் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆட்டம் பாட்டத்தோட திருவிழா சிறப்பாக போய் முடிப்போம். ஆ, முடியும்.
சிறப்பாக முடியும். அருமை அருமைண்ணா. ஆ அம்மாடி வந்து ஒரு பதினோரு தடவை போயிடுங்கிறாரு. இதெல்லாம் எப்படி?
இங்கே தான் நல்லா பக்தியோடு இறங்குவாங்க.
ஆ மித்த ஊர்ல எல்லாம் ஒரு தடவை ரெண்டு தடவை இறங்குறாங்க, இங்கே மட்டும் ஏன் அப்படி?
இங்கே மட்டும் அப்போ பிடிச்சி இப்போ வரைக்கும் பக்தியோடு இறங்குவாங்க.
ஆ அப்போ காந்தாரி அம்மனோட சக்தி இருக்கு.
ஆ இருக்கு.
ஆ உங்க பேருமா?
பேர் பானுமதி.
பானுமதி. ரொம்ப அருமையான பேரு. அம்மா ரொம்ப அழகா சிரிக்கிறாப்ல, பேரு கொண்டு வந்து சிரிச்சிட்டாப்ல. நன்றிமா.
எனக்கு இந்த கோயில்லையே இந்த பூக்குழி இறங்குறது ரொம்ப பிடிக்கும்.
ஆ வேற என்ன பிடிக்கும்?
வேற இந்த முருகன் கோயில் பெருசா இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏன் சிறுசா இருந்தா பிடிக்காதா?
சிறுசா இருந்தாலும் பிடிக்கும், பெருசா இருந்தாலும் பிடிக்கும்.
ஸோ இந்த சக்தி வாய்ந்த காந்தாரி அம்மன் அப்படின்னு சொன்னால், ஸோ இங்கே தான் அந்த காந்தாரி அம்மனை ஒரு பூ அலங்காரத்தில் வந்து காந்தாரி அம்மனை பண்ணியிருக்காங்க. பூ அலங்காரத்தில் காந்தாரி அம்மன் தலையில் கிரீடம் வச்சு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தருணத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த சாமியோட அந்த அருள் தான் நம்ம அம்மாடி அண்ணன் மேலே இறங்கி அந்த சரசத்தில் இறங்கி ஒரு ஊரையே ஒரு பயங்கரமான ஒரு நடனத்தோடு வந்திருக்காங்க. காந்தாரி அம்மனை காலை தொட்டு வழங்கினா எல்லா ஒரு நன்மைகளும் இருக்குன்னு சொல்கிறாங்க. காப்பு கட்டியிருக்கே, சாமியை கும்பிட்டுருக்கே, சாமிகிட்ட என்ன வரேன் கேட்டியே? யோசிச்சுக்கிட்டு இருக்காப்புல. சீக்கிரம் நல்ல வரமா கேளுங்க, சாமி வரம் கொடுத்துருவாப்புல. அக்கா திருவிழா எப்படிக்கா இருக்கு? நல்லா இருக்கு. பூ இறங்குறதுலாம் எப்படி இருக்கு? இதுக்கு மேலே திருவிழாவில் வேற எதுவும் இருந்தால் நல்லா இருக்குமா? அது தெரியல. அண்ணே எப்படிண்ணே திருவிழா எப்படிண்ணே சிறப்பாக நடந்துருச்சானே?
நல்லா சிறப்பாக நடந்துச்சுண்ணே.
இவர் தான் நம்மளுடைய தணிகை வேலர். ஸோ தணிகை வேலர் பக்கத்தில் அவங்க ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ பக்தர்கள் அவங்களோட நேர்த்தி கடனா இதை பண்ணிட்டு இருக்காங்க. தலையில வந்து ஒரு அக்னி சட்டி, கையில ஒரு அக்னி சட்டியோட அவர் ரொம்ப சிறப்பாக ஆடி வந்துட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு பின்னாடி இந்த அக்னி சட்டியை வச்சு அவங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நிகழ்வை தான் பார்த்துட்டு இருக்கோம். தலையிலையும் இங்கேயும் வச்சு ஆடிக்கிட்டு ஒரு நிகழ்வு. இவங்க பூக்குழி இறங்க போறாங்க, அங்கே போயிடும். ஸோ ஒரு கையில அக்னி சட்னி, தலையில அக்னி சட்னி, காலையில வந்து நெருப்பு, அந்த பூவோட சேர்த்து நம்மளை வந்து கரகம் இறங்க போறாங்க. இது வந்து ஒரு நேர்த்தி. எல்லாம் எடுத்துங்க. ஒரு ஆடுவார்.
அடுத்து அவர் அவர் ஆடுறது எடுக்க போயிட்டு இருக்கா. திருவிழா சாமியார் நல்லா இருந்துச்சா?
நல்லா போயிட்டு
கடைகளுக்கெல்லாம் போனீங்களா? மக்கள் பார்த்துட்டு திருவிழா பத்தி சொன்னா என்ன சொல்லுவீங்க? என்ன ஊர் நம்மளுக்கு?
நாங்கள் இந்த ஊர் தான், உள்ளூர்காரவங்க தான்.
உள்ளூர்காரர் தான். திருவிழா எல்லாம் போயிட்டு இருக்கு. சரிக்கா, நல்லா பாத்தியப்பா. சரிக்கா, திருவிழா எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? நீங்க எல்லாரும் பூக்குழி இறங்குனீங்களா? பூக்குழி நல்லா இருந்துச்சு. அப்ப நாளைக்கு என்ன நடக்கும்? அப்ப நீங்களும் ஆடியோ ஆடுவீங்களா?
நம்ம திணைக்குளம்ண்ணே,
திணைக்குளம்னு அடி வெயிட்டா இருந்துச்சு. எந்த ஊர் திணைக்குளம்னு? நம்ம திணைக்குளமா?
நம்ம திணைக்குளம்.
நல்லா அடி நல்லா சூப்பரா அடிச்சீங்கன்னா அண்ணன் தான் திருவிழா ஃபுல்லாக கொட்டை அடிச்சாப்புல. நம்ம திருவிழாவில் முக்கியமாக களிமண் குண்டுன்னு சொன்னாலே முருகர் தான் சொல்லணும். தணிகை வேலர் ரொம்ப அழகாக இந்த லைட்டிங்கோட ரொம்ப சூப்பராக நிற்கிறாப்புல. இங்கே வந்து பக்தர்களை வணங்கிட்டு போகிற அளவுக்கு தமிழகத்திலே ரெண்டாவதாக இருக்கிற நம்மளுடைய முருகர் சிலைக்கு தான் சொல்லுவாங்க. நம்மளுடைய தணிகர் வேலை சிலையை முடிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய முருகர் கூட கோயில் இதுதான். இதுவே நம்ம ஆல்ரெடி நம்ம கும்பாபிஷேகத்தில் காமிச்சிருந்தோம். ரொம்ப பிரபலமாக நடக்கும்னு சொல்கிறாங்க. அன்னதானம் முழுசாக நடக்கும் அப்படின்னா நிறைய வந்து மின்விளக்கு எல்லாம் ஜோடிச்சு இந்த இடங்கள் முழுவதுமாக நிறைய கடை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய முருகர் வந்து அந்த விளக்கில் போட்டிருக்கிறது. இங்கே ஒரு காவல் தெய்வம் இருந்திருக்கு. நிறையா வந்து விளையாட்டு பொம்மை கடைகள், பொம்மை இது எல்லாமே எல்லாம் வந்து கோயில் திருவிழாவில் பொம்மையாக இருக்கிறதுனால கடைகளுக்கு யார் வரலாம். லைட்டிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அடுத்து வந்து நம்மளுடைய திருவிழா கடைகள் அப்படின்னு சொன்னால் இந்த பகுதிகள் முழுவதுமாகவே மக்கள் அந்த இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்கங்கே கலைஞ்சு போயிட்டாங்க. திருவிழா எப்படி இருந்துச்சு?
ஆ, நல்லா இருந்துச்சு.
எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு திருவிழால?
எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
ஆ,
நாங்கள் பூக்குழியே பார்க்க முடியாம போயிடுச்சு.
என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஆமாம்,
எங்க போனீங்க? நல்லா இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷம்.
நல்லா வாங்கிட்டு போறாங்களா? நல்லா போயிட்டு இருக்கு. நம்ம கடையில இப்ப எல்லாமே ஃபேமஸ் தான். பூக்குழி திருவிழா முடிஞ்சு மக்களுடைய கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா கலைஞ்சிட்டு இருக்கு. ஸோ களிமங்குண்டு திருவிழா ரொம்ப சிறப்பாகவே நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லணும்.
ஆ
அங்கே அம்மா கோயிலில் களிமங்குண்டில் அறுபது வருஷம் பூக்குழி நடந்ததில் நான் ஐம்பத்தஞ்சு வருஷம் பூக்குழி இறங்கியிருக்கேன்.
ஆ ஆ இறங்கிட்டிய. சரி, திருவிழாக்கள் நடத்துகிறாங்களே, இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு முளைக்கூட்டம் நடக்குது, பூமிதி திருவிழா, இதெல்லாம் ஏன் நடக்குது?
ஆமாம்,
இதெல்லாம் யார் கண்டுபிடிச்சிருப்பா?
திருவிழா நடக்கிறதுக்கு வந்து ஒரு நேர்ச்சி, மக்களுக்கு வரட்டும், மக்களுக்கு இது நேர்ச்சி பார்த்தா தான் மக்கள் வந்து பார்க்க நல்லாயிருக்கும் அப்படின்னு திருவிழா நடத்துறது.
ஆ ஆ ஆ அந்த ஊரில் உள்ள எல்லாம் பூக்குழி இறங்கும் போதுனா அது நெருப்பு, நம்ம ஒரு அடுப்பு கறியை டச் பண்ணாலே ஹீட்டுக்கு ஓடுறோம். அவ்வளோ பெரிய பூவில் இறங்கி போகிறோமே, அந்த தைரியம்லாம் அது எப்படி?
தைரியம் என்னென்னு கேட்டால், இங்கேருந்து போனோடனே தாயை வந்து வணங்கின உடனே அந்த வெள்ளை துயிலை விரிச்சி, அந்த வெள்ளை துயில் போய் அந்த பூவில் வள மலர்ந்துடும்.
ஆ ஆ
அம்மாளோட துயில் அந்த பூவில் மலரும்.
ஆ ஆ ஆ ஆ
மலர்ந்த உடனே அதுக்கு மேலே தான் பூவில் இறங்குறது.
ஓ, அதாவது முடியாது, கால் சுட்டுரும்.
சும்மா போய் தானாக இறங்க முடியாது. ஆமாம், அம்மா வந்து துயிலை துயில் விரித்த உடனே அந்த துயில் போய் பூவில் மலர்ந்துடும்.
ஆ ஆஹா.
அது மலர்ந்த உடனே அந்த அம்மா துயில் மேலே தான் நாங்கள் பா ஆளுங்க இறங்கி வர்றது.
பூ களிமண்குண்டு கோயில் திருவிழா நடந்த ஒரு நம்மளுடைய பூக்குழி திருவிழா தான் பார்த்துருந்தோம். அம்மனுடைய கரகம், அக்னிச்சட்டி திருவிழா, மேளம் எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இந்த காலி முழுதும் பார்த்துருக்கீங்க. அது குறிப்பாக அம்மன் பதினோரு முறை கரகம் இறங்குறது ரொம்ப பெரிய விஷயம். இன்னொரு முறையில் சிறப்பாக கேமரா எடுத்து உதவிய களிமண்குண்டு இளைஞர்களுக்கு நன்றி. இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்த அண்ணன் பஞ்சமுத்து அவர்களுக்கு நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.
அதோட சேர்த்து ஆடல் பாடல் நிகழ்ச்சி நைட்டுக்கும் இருக்குது.
ஆ சரி சார்.
எல்லாரும் கண்டு கழிச்சு நல்ல சந்தோஷமா.